என்னது, நயன்தாராவுக்கு தனி பாட்டா? கோபப்பட்டு கிளம்புனாங்களா அசின்? அந்தணன் சொன்ன சீக்ரெட் என்ன தெரியுமா? அசின் கோலிவுட்டோட முன்னணி நடிகையா இருந்து அதுக்கப்புறமா பாலிவுட்லயும் தடம் பதிச்சவங்க. தன்னோட கெரியர் பீக்ல இருக்கும் போதே தொழிலதிபர் ராகுல் சர்மாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து மொத்தமாவே ஒதுங்கிட்டாங்க. இந்த சூழல்ல அசின் பத்தி பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் சில விஷயங்களை பேசியிருக்காரு. கேரளாவை பூர்வீகமா கொண்ட அசின் தமிழ்ல எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. ஜெயம் ராஜா இயக்கத்துல ஜெயம் ரவி நடிச்ச அந்த படத்துல அசின் கதைப்படி கேரள பெண்ணாவே நடிச்சு மலையாளம் கலந்த தமிழ்ல பேசி அசரடிச்சாங்க. முக்கியமா முதல் படத்திலேயே சொந்த குரல்ல டப்பிங் பேசி ஆச்சரியப்படுத்தினாங்க. அந்த படத்துக்கு பின்னாடி அசினுக்கு வாய்ப்புகள் மலை மாதிரி குவிஞ்சுது. அதுக்கப்புறமா அதை சரியா பயன்படுத்திக்கிட்ட அவங்க கமல், விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் அப்படின்னு டாப் நடிகர்கள் கூட ஜோடி போட்டாங்க. இதன் காரணமா கோலிவுட்ல அசின் அலை பயங்கரமாவே அடிச்சுது. முக்கியமா அசினோட அழகு மட்டும் இல்ல, திறமையும் இருக்குது அப்படிங்கறத அவங்களோட நடிப்பு பலமா உணர்த்துச்சு. பெரும்பாலும் ஒரு நடிகருக்கு தான் தான் நடிச்ச 2 படங்கள் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகுறது நடக்கும். ஆனா நடிகை அசினுக்கு அரிதா அது நடந்துச்சு. விஜயோட நடிச்ச போக்கிரி, அஜித் கூட நடிச்ச ஆழ்வார் இந்த 2 படமே ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. இதுக்கிடையில அசினை செம பெர்ஃபார்மரா காட்டின படம் அப்படின்னா அது கஜினி தான். அதுல அவங்க ஏற்றிருந்த கல்பனா கதாபாத்திரத்தை இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் மறக்காம கொண்டாடிட்டு வராங்க. இந்த நிலையில பிரபல சினிமா பத்திரிகையாளரான அந்தணன் அசின் பத்தி ஒரு வீடியோல பேசும்போது, கஜினி படத்துல ஒரு காட்சியை நைட்டு 9 மணில இருந்து காலையில 2 மணி வரைக்கும் எடுக்க தயாரிப்பாளர் அதிக செலவு செஞ்சிருந்தாரு. பொண்ணுங்களை ஒரு இடத்துல இருந்து மீட்டு வரக்கூடிய அசினோட காட்சி தான் அது. ஆனா அந்த காட்சியை AR முருகதாசால எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா அசினோட முருகதாஸ் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அசின் முருகதாஸ் கிட்ட இன்னொரு பாட்டு எப்ப எடுக்க போறீங்க சார் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முருகதாசோ அந்த பாடல் உங்களுக்கு இல்ல நயன்தாராவுக்கு அப்படின்னு சொன்னதும் அசின் தனக்கு ஏற்பட்ட வருத்தத்தையும் கோபத்தையும் வெளியில காட்டாம கேரவனுக்கு போயிட்டாங்க. கேரவனுக்குள்ள போன அவங்க கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கதவை திறக்கவே இல்ல. அதுக்கப்புறமா வெளியே வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த காட்சியை வேற மாதிரி எடுத்து சமாளிச்சிட்டாரு முருகதாஸ். அந்த ஒரு சம்பவத்தால அசின் மேல முருகதாஸ் ரொம்பவே வருத்தப்பட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல கஜினி படத்தோட வெற்றிக்கு பின்னாடி பாலிவுட் பக்கம் போய் அங்க அமீர் கான், சல்மான் கான், அக்ஷய் குமார் இவங்க கூட ஜோடி போட்டு நடிச்சாங்க அசின். ஆனா தன்னோட கரியர் பீக்ல இருக்கும் போதே மைக்ரோமேக்ஸ் CEO ஆன ராகுல் சர்மாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கஜினி படத்துல கல்பனா கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். அது மட்டும் இல்லாம அந்த கல்பனா கேரக்டரை அசின் ரொம்பவே அழகா பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த படத்துல நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. கஜினியா நடிச்ச சூர்யாவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய கதாபாத்திரத்துல நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. அப்படி நயன்தாரா நடிக்கும்போது நயன்தாராவுக்கு அப்படின்னு அதுல ஒரு தனி பாட்டு இருக்கும். அந்த பாட்டு நயன்தாராவுக்கான பாட்டு அப்படிங்கிறத கேள்விப்பட்டு தான் அசின் ரொம்பவே வருத்தப்பட்டு அன்னைக்கு அந்த ஷூட்டிங் டைம்ல நடிக்க முடியாது, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு அந்தணன் சொல்லி இருக்கிறது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.